எங்கள் ஊர் மார்க்கெட்டில் வாங்கின காய்கறிகள் தாங்க இது. வாங்க, என்னென்ன காயெல்லாம் வாங்கியிருக்காரு, எவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துடலாங்களா? சவுச்சவ் வாங்கியிருக்காருங்க. சவுச்சவ் வந்து இருபது ரூபா சொன்னார். இது ஒரு காயே வந்து ஒரு அரை கிலோ சைஸ் இருக்குங்க போல் இருக்குது. நல்லா பெரிய காயாகவே இருக்குது. அப்புறம் வந்து பீட்ரூட் இருபது ரூபா, அவரைக்காய் இருபது ரூபா, பாவக்காய் வந்து பத்து ரூபா சொன்னாருங்க. ஆனால் லைட்டாக அடிபட்டிருக்கு பாருங்கள். பத்து ரூபா தான் சொன்னார். அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் வந்து இருபது ரூபா சொன்னாருங்க. கத்திரிக்காய் வந்து லைட்டாக சொத்தை இருந்தால் கூட வாங்கிட்டு வந்துடுவார். அப்போ தான் மருந்து அடிக்காத காய் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழம் வந்து இருபது ரூபாங்க. தக்காளி பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் வந்து முப்பது ரூபாங்க. ஒரு காயே முப்பது ரூபா. கொஞ்சம் ரேட் அதிகம் தான். இந்த காய் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்குவார். இப்போ வந்து அந்த காயே வந்து முப்பது ரூபாங்க. உங்கள் ஊர் காய்கறி நிலவரம்லாம் என்னென்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.